வணக்கம், நான் உங்கள் கண்ணதாசன். இன்றைக்கி ஒரு குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, துரோகம் தான். லைஃப்பில் நம்மளுக்கு கொஞ்சம் பேர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து துரோகம் பண்ணியிருப்பாங்க. அந்த துரோகத்தை தாண்டி அவங்க மேலே வந்து அன்பு காட்டுறதா, இல்லை அவங்க அவங்க பண்ண துரோகத்தை நினச்சிக்கிட்டே வந்து அவங்கள அப்படியே வந்து அவங்களோட பழக்கத்தை அப்படியே விட்டுறதா, எது பெஸ்ட்டாக இருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா துரோகம் பண்ணிட்டான், சரி விடு பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதனால் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த நினைவு வந்து நெஞ்சுக்குள்ளார கத்தி மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும். அவங்களோட அவங்க பழகிக்கிட்டே இருந்தாலும் அந்த பெயினோடையே தான் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளார ஒரு உணர்வோடையே வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே அவங்க ட்ராவல் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை இல்லை இதுக்கு மேலே வந்து என்னால் இதை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவங்கள விட்டுட்டு போகிறது வந்து பெட்டராக இருக்குமா? எனக்கு தெரியலை, நீங்கள் சொல்லுங்கள். Thank you.